Hi viewers, welcome to Magikani channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மீசவரால் குழம்பு எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து மீசவரால் வந்து எங்கேயுமே கிடைக்காது, அவ்வளோவா ரேர் தான். எங்கள் வயலுக்கு பக்கத்தில் துறிஞ்சலாறு இருக்குது, அதில் வந்து பிடிச்சோம் அந்த மீன். ஒரே ஒரு மீன் தான், ஒரு கிலோ அளவுக்கு இருந்தது. அந்த மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. நான் வந்து ஒரு கிலோ மீன் அளவுக்கு வந்து ஏழு தக்காளியும் நாலு வெங்காயமும் ரெண்டு முழு பூண்டு, இஞ்சி வந்து ஒரு ஐம்பது கிராம் இஞ்சி சேர்த்து நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். கருவேப்பிலையும் எடுத்து வச்சுக்கிட்டேன். அதோட புளி தண்ணி கரைச்சி வச்சுக்கிட்டேன். மீன் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். அவ்வளோதான். இப்போ வந்து ரெடி ஆகிடுச்சி. எப்படி குழம்பு வைக்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம கடாய் வச்சுக்கலாம். கடாய் வச்சுட்டு அதில் எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சிட்டதும் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து ஒரு பாதி அளவு நல்லா வதங்கணும். வதங்கியதுக்கு அப்புறமா நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம எல்லாத்துலேயுமே வந்து ஜீரண சக்திக்காக யூஸ் பண்ணுறது. நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இது போல் சிக்கனோ மீனோ எந்தாவது ஏதாவது nonveg செய்யும்போது நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதங்கணும். சீக்கிரமாக வதங்கணுன்றதுக்காக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதங்க விடலாம். வதங்கியதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து புளி தண்ணி சேர்க்கணும். இப்போது புளி தண்ணி சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா கொதிக்கட்டும். கொதித்ததும் நம்ம வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கா கரம் மசாலாவும் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சேர்த்தாச்சு. இப்போ வந்து நம்ம மீன் குழம்பு வந்து நல்லா கொதிக்க விடணும். நல்லா அது வந்து சுண்ட கா அதாவது சுண்டி வரணும். அந்த குழம்பு வந்து சுண்டி வந் வர அளவுக்கு நம்ம வந்து நல்லா வேக விடணும். அப்போ தான் வந்து அந்த பச்சையாக அந்த அந்த மிளகாய்த்தூள் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம நல்லா வந்து சுண்டி வரணும். இப்போ நல்லா சுண்டி வந்துருச்சு. நம்ம எடுத்து வச்சிருக்கிற மீனை சேர்த்துக்கலாம். இப்போது மீன் நம்ம வந்து மீன் குழம்பு வச்சோம் அப்படின்னாலே மீன் குழம்பு வந்து நல்லா வேக விட்டதுக்கு அப்புறமா லாஸ்ட்டு ஒரு டென் மினிட்ஸ் பிஃபோர், அதாவது முன்னாடி தான் நம்ம வந்து சேர்த்துக்கணும். ஏன்னா நம்ம குழம்பு வந்து வேகாத முன்னாடி மீன் சேர்த்தோம் அப்படின்னா குழம்புலேயே வந்து மீன் எல்லாமே வந்து கரைஞ்சிட்டு வெறும் முள் மட்டும்தான் இருக்கும், மீனோட முள் மட்டும்தான் இருக்கும். அதனால் நம்ம வந்து ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி இறக்க போகிறோம் அப்படின்னா பத்து நிமிஷம் முன்னாடி மீனோட பீசஸ் எல்லாம் சேர்த்துட்டு மூடி விட்டுட்டோம்னா ஒரு அந்த பத்து நிமிஷத்துலேயே அந்த ஆவியிலே வந்து மீன் வந்து நல்லா வெந்துடும். இப்போது நல்லா வெந்து வந்துருச்சு.
இப்போ வந்து உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு அந்த குழம்பு வந்து சுண்டி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு மீச விரால் குழம்பு. இந்த மீச விராலோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இதில் வந்து முள் இரு இருக்கவே இருக்காதுன்னு சொல்ல முடியாது. அதாவது கொஞ்சமாக இருக்கும் முள். இது வந்து ஒரு வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு எல்லாமே கொடுக்கலாம். ஈஸியாக முள்ளை வந்து பிரித்து எடுக்க முடியும். குட்டி குட்டி மில்லு முள்ளுலாம் இருக்காது. அதனால் வந்து மீச விரால் குழம்புல வந்து இதில் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது மீச விரால் குழம்பு, மீச விரால் கிடச்சிச்சின்னா நீங்கள் இதே போல் ட்ரை பண்ணி செஞ்சு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு மீச விரால் குழம்பு. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். Thanks for வாட்சிங்.